மேசராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியால் என்ன பலன்? 9/10/2025 2/11/2025 வரை கன்னிமனையில் அமரக்கூடிய சுக்கிரனால் என்ன மாதிரியான மாற்றங்கள், திருப்பங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த மேசராசி அன்பர்களுக்கு சுக்கிரனுங்கிறது யார் அப்படின்னா இரண்டுக்குரியவன், தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தின் அதிபதி. அதே சமயத்தில் ஏழுக்குரியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த சுக்கிரன். அந்த சுக்கிரன் இப்போ ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு, அந்த சுக்கிரன் ஆறாம் இடத்துல என்னவாக இருப்பார்? அவர் நீச்சமாக இருப்பார். அப்போ நீச்சமாகிவிட்டதே, ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி விடுமோ என்கின்ற ஐயப்பாடு நிறைய மேசராசி என்பவர்களுக்கு எழும். ஆனால் அப்படி ஒன்றும் நடக்கப் போவதில்லை. தனம் நன்றாக இருக்க போகிறது, குடும்பமும் நன்றாக இருக்க போகிறது, திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுப காரியங்கள் நடக்கப் போகிறது, உங்க வாக்கும் நன்றாக இருக்க போகுது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மேசத்துக்கு அமையப் போகுது. ஏன்னா சுக்கிரனுடைய வீட்டில் புதன் அமர்ந்து கொண்டு புதனுடைய வீட்டில் சுக்கிரன் அமர்ந்திருக்கார். அப்போ சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகமாக அமையக்கூடிய காலம். அப்போ சுக்கிரன் நல்லாத்தான் இருக்க போகுதுன்னு சொல்லுவேன். கடந்த ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சிம்மத்தில் அமர்ந்து கொண்டு கேதுவோட இருந்து சில தடைகளை கொடுத்து கொண்டு இருந்தது. குடும்பத்தில் சில பிரச்சனைகளை சந்தித்திருப்பீர்கள். தனம் சார்ந்த விஷயத்தில் சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஓடிக்கொண்டிருந்தது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்த மேசத்துக்கு இப்போ பிரச்சனை தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படின்னு நீங்க எடுத்துக்கணும். அப்ப தனம் நன்றாக இருக்க போகிறது. இரண்டுக்குரியவன் ஆறாம் இடத்தில் இருக்கும் போது இரண்டுக்குரியவன் தனத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் வேலை என்கின்ற அமைப்பில் இருக்கும்போது நல்ல வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, பணம் பெருகக்கூடிய வாய்ப்பு உண்டு, பொருளாதார மேம்பாடு உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேசத்துக்கு நிச்சயமாக அமையும். அப்ப என்ன நடக்கும்? ப்ரமோஷன் கிடைக்கும் ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு பதவி, அதாவது இடமாற்றமாக இருந்தாலும் அந்த துறை ரீதியான மாற்றங்கள் சந்திக்கக்கூடிய தன்மையும் இருக்கிறது அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். அப்ப அழுத்தமோடத்தோட அதாவது ஒரு ப்ரெஷர், ஒரு டென்ஷனோட இருக்கக்கூடிய மேசத்துக்கு இப்ப அது குறைய போகிறது அப்படின்னு. அப்ப புதனுடைய வீட்டில் போய் உட்கார்ந்துருக்கார். புதனுங்கிறது அவருடைய நண்பர் அல்லவா? அப்ப அந்த வீட்டில் போய் அமரக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு நல்லதை செய்ய போகிறார். அதுவும் சூரியனோடு சேர்ந்து உட்கார்ந்துருக்கு. சூரியனுங்கிறது உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஐந்தாம் அதிபதியோட இணைவு பெற்றிருக்கு. அப்ப தனாதிபதி அஞ்சாம் அதிபதியான பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியாக சேர்ந்து கொண்டு அந்த இடத்துல அமர்ந்திருக்கு. அப்ப சனி பார்க்கிறாரே, சனி லாபாதிபதி, தொழில்ஸ்தானாதிபதி. அப்போ தொழிலில் ரீதியாக சில மாற்றங்களும் சில திருப்பங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம், நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம், தனம் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேசத்துக்கு நிச்சயமாக அமையும். திருமணம் சார்ந்த விஷயத்துல, சுப காரியங்கள் சார்ந்த விஷயத்தில் சில தடைகளோடு இருக்கக்கூடிய மேசத்துக்கு அந்த தடை விலக்கப்படுகிறது. ஏன்னா கடந்த சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா கடகத்தில் இருக்கக்கூடிய சிம்மத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அங்கே பகை பெற்றிருப்பார். நீங்கள் நினைச்சது நடக்கலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் இப்போ நண்பரோடு சேர்ந்து இருக்கு, பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகமாக இருக்கு. அந்த புதன் பகவான் செவ்வாயோட இணைந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். நல்ல அறிவு, நல்ல புத்திசாலித்தனத்துடன் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு. அப்ப கூட்டு தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அப்ப ஆறாம் இடம்ங்கிறது கடன் அல்லவா? அப்ப அந்த கடன் இருக்கார்லப்பா, தனத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால கடனை அடைச்சிடலாங்கிற அந்த தன்னம்பிக்கை கொடுக்கும். ஏன்னா தன்னம்பிக்கை கிரகமான சூரியனோட சேர்ந்திருக்கார் அல்லவா? அப்ப கடனை அடைச்சிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அப்படிங்கிறத ஏற்படுத்தும். அப்போ கடனை வாங்கி சில விஷயங்கள் நல்லதை, அதாவது கடனை அடைப்பீங்க அல்லது கடனின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் பெறக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு உண்டு. அப்ப என்ன கடனை வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது தனத்தால், அல்லது வீடு வாங்குறது அல்லது வீடு விற்கிறது, ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய அத்தனை மேசத்துக்கும் இந்த காலகட்டம் ஒரு விடிவு காலம், நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். இதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா கரெக்டா, அதாவது 9/10/2025 16/10/2025 வரை பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரத்துல டிராவல் பண்றார். அந்த உத்திரம் என்பது சூரியன். அப்போ சுக்கிரன் அங்கே சூரியனோடும் சேர்ந்து இருக்கும் போது அங்க என்ன ஆகும்னா அதிகாரம் பிறக்கும், பதவி கிடைக்கும், தலைமை பண்பு கிடைக்கும். ஒரு சிலர் அரசியல்வாதிகளுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய தன்மை, அரசு காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய தன்மை, அரசின் மூலமாக புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உண்டாக்கும். ஸோ எந்தெந்த அரசு காரியங்கள் டிலே ஆகி கொண்டிருந்ததோ, அதை செயல்பட முடியாமல் இருந்ததோ, அதெல்லாம் இப்போ எடுத்து செய்தீர்கள்னா வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
அரசாங்க வேலைக்கு அல்லது அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய தன்மைகளை கொடுக்கக்கூடிய, அதை பற்றிய சிந்தனை உணர்வுகள் உங்களுக்கு ஊட்டக்கூடிய தன்மைங்கிறது சிறப்பு பெறும். அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன், தலைமை பண்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தந்தையோடு சேர்ந்து தொழிலை செய்து ஒரு லாபத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை, தந்தை தொழில்கள் உங்களுக்கு அமையக்கூடிய தன்மை. ஸோ இப்படி நல்ல நல்ல விஷயங்கள், குழந்தைகளுக்காக சில செயல்கள் செயல்படுத்தி அதை வெற்றி பெறக்கூடிய தன்மை, குழந்தைகளினுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டம் நிச்சயமாக இந்த மேசத்துக்கு உருவாக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சேவல் பண்றார். அதாவது அஸ்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். எப்போ? 17/10/2025 27/10/2025 வரை இந்த காலகட்டம் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணும்போது அந்த சந்திரன் என்பது இந்த மேசராசி என்பவர்களுக்கு நான்குக்குரியவன், சுகத்தை கொடுக்கக்கூடியவன். அப்போ சுக்கிரன் நிலக்காரகன், அதாவது வீடு வண்டி வாகனத்துக்கு காரகிரகன். சந்திரன் அப்படிங்கிறது அந்த ஸ்தானம் நாலாம் அதிபதி, சுகத்தை கொடுக்கக்கூடிய அதே வீடு வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தின் அதிபதி நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்க மனசுல ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்காமல் இருக்காது. கண்டிப்பாக கொடுக்கும். வாங்கணும்னு ஆசைப்பட்டு அதுக்கான முயற்சி எடுக்கக்கூடிய அந்த மேசராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் வீடு வண்டி வாகனம் அசையும் அசையா சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறும். வீட்டையாவது ஆல்டர் பண்ணுவீங்க, சொகுசாக மாற்றுவீர்கள். அல்லது வீடு கட்டி விட்டு அதை வாடகைக்கு கொடுத்து அதன் மூலமாக ஒரு வருமானத்தை பெருக்கலாம் என்கின்ற அந்த ஸ்ட்ராட்டஜி சிந்தனைகள் உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும் இந்த மேசத்துக்கு. ஆனால் ஒரே ஒரு விஷயம், ஒரு கேர் எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம்னா அந்த சுக்கிரன் சந்திரன் இந்த ரெண்டு இணையும் போது என்ன ஆகும்னா சுகரை கொடுக்க ஆரம்பிக்கும். சுக்கிரன்னா சுகர், அதாவது நீரிழிவு நோய் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, நீர் சுகர். அதாவது என்னன்னா சுக்கிரன் சந்திரன் இணையும் போது ஒரு கனெக்ட் வரும்போது அதுக்கான வாய்ப்புகள் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்கள் கவனமாக எச்சரிக்கையோடு அந்த காலகட்டம் இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்போ சரியான உடற்பயிற்சி, சரியான உணவு கட்டுப்பாடு அவசியம் அந்த காலகட்டத்தில். மற்றபடி பெரிய தொந்தரவுங்கிறது ஏற்படுத்த போவதில்லை.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் செவ்வாயினுடைய நட்சத்திர சாரத்துல பிரயாணம் பண்றார். செவ்வாய்ங்கிறது சித்திரை நட்சத்திரத்துல. இது எந்த காலகட்டம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா 28/10/2025 2/11/2025 வரை செவ்வாய்ங்கிறது உங்க ராசி அதிபதி நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். அப்போ உங்க எண்ணங்கள் கைகூடும். நீங்கள் எந்த எண்ணத்தை வைத்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறீர்களோ அது செயல்படுத்துவீர்கள். உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நாட்டம் என்பது அதிகரிக்கும். செவ்வாய்ங்கிறது நிலக்காரகன், நிலம் சார்ந்த விஷயத்தில் உங்களுடைய எண்ணங்களை கொடுக்கும். செவ்வாய்ங்கிறது அதிகாரம் சார்ந்த விஷயங்கள், சீருடை அணிந்து பணியாற்றி கொள்ளக்கூடிய அத்தனை துறைகளிலும் ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த செவ்வாய் அந்த செவ்வாயினுடைய நட்சத்திர சாரத்தில் இருக்கும்போது கிடைக்கும். அப்போ உங்க மனசுல தெம்பை கொடுக்கும். உங்க மனதில் நினைத்து சில காரியங்கள், சொகுசான சில காரியங்கள், இந்த கலைத்துறைக்கு என்ட்ரி ஆகணும், அல்லது டெக்ஸ்டைல் சார்ந்த விஷயங்களுக்குள்ள செல்லணும், அல்லது நான் ஒரு வெளிநாட்டுக்கு போகணும் அப்படிங்கிறது மனசுல வச்சிட்டு இருக்கிறேன். ஸோ இதெல்லாம் செயல்படுத்தணும். இதெல்லாமே சிறப்பை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அப்போ வேலை சார்ந்த விஷயத்தில் நல்லது நடக்கும். வீடு வண்டி வாகனம் சார்ந்த விஷயத்தில் நல்லது நடக்கும். தனம் சார்ந்த விஷயத்தில் நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய, திருமணம் சார்ந்த சுப விஷயங்களிலும் நல்லது கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த மேசத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படி அமைஞ்சிருக்கார்? ஆட்சி பலத்தோடு இருக்காரா, உச்ச பலத்தோடு இருக்காரா, இல்லை நீச்சமாக இருக்காரா, இல்லை வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்கா, அல்ல அந்த சுக்கிரன் பாவ கிரகத்தோடு இருக்கா, இல்லை சுப கிரகங்களோடு சேர்ந்திருக்கா என்பதை பொறுத்து அதனுடைய பலன் மாறும். இப்போ உங்களுக்கு சுக்கிர திசை நடக்குதா இல்லை சுக்கிரபூர்த்தி நடக்குதா அப்படிங்கிற பொறுத்து அதனுடைய இம்பேக்ட் கூட்டவோ குறையவோ இருக்கும். இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? இப்போ நான் 10th 12th படிக்கிறேன், என்ன கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு? எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கு, எப்போதான் எனக்கு திருமணம் நடக்கும்? எப்போ நம்ம குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ நான் வீடு கட்டுவேன்? எப்போ எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும்.
ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.